ஜெய் வாராகி. அன்னை அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு வளர் வாராகி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது வளர் வாராகி சேனலில் பல நல்ல அரிய விஷயங்கள் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். வாழ்வியத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இப்போ இன்றைய நாகரிகமாகப்பட்டது தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றது. அடுத்த மனிதனுடைய வாழ்வியம் கெட்டு சீரழிந்து விட்டது. இது ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து உடல் ரீதியாக பலவிதமான பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் இயற்கை உபாதைகளையும் மனித உடலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது நாம் செய்கின்ற தவறு. நாகரீகம் என்கின்ற போர்வையில் நாம் ஒளிந்து கொண்டு நம்மை நாமே சீரழித்து கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, இப்போது ஆண் மகனுக்கு சரியான ஆண் தன்மைகள் கிடையாது. அப்போ முதல்ல எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கருவை தடை செய்வதற்குண்டான வழிகளை செய்தார்கள். கரு உருவாகாமல் தடை செய்வதற்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. செயற்கை முறையில் கருத்தரித்தல் என்கின்ற அமைப்பின்படி குறைஞ்சபட்சம் ஒரு ஊருக்கு பத்து ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஆண் தன்மை மிகவும் குறைவிட்டு கூறுகிட்டு இருக்கிறது. இதில் பெண் தன்மையை கேட்க, பெண் தன்மை மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, பெண் தன்மை அதைவிட மிகவும் மோசமான நிலைமை. சரியான நேரத்தில் பெண்களுக்கு, அதாவது பெண் குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் சரியான வயதில் பூப்படையாமல் நிறைய பெண்கள் காலேஜுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களும் அதை பற்றி பெரிய கவலைப்படுவதாக, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவரிடம் பார்க்குறாங்க. மருத்துவர் வந்து இதை பற்றியெல்லாம் கவலைப்படணுங்கிறதில்ல, சில பேர்த்துக்கு லேட்டாகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல் தான் நமது நம்மை பார்ப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க ஜாதகத்தையெல்லாம் கொடுக்கல. ஜாதகத்தை கொடுக்காமையே, ஐயா எங்கள் பொண்ணு காலேஜுக்கு போயிடுச்சு, காலேஜு போய் நீ படிப்பு முடியவே போகுது, இப்போ வரைக்கும் வந்து அந்த பொண்ணு வந்து பூப்படையில், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை நாங்கள் வெளியும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு ரகசியமாக வந்து சொன்னாங்க. இதுக்கு ஏதாவது வழிவகைகள் உண்டான்? நம்மை படைத்தவள் அம்பிகை. இந்த அம்பிகை வந்து நமக்கு என்னென்ன தேவைகள் வேண்டுமோ அதை செய்யக்கூடியவர்கள் தாய் ராஜராஜேஸ்வரி தான். இது பல ரூபமாக பல இடங்களிலே பலவிதமாக கோயில் கொண்டு இந்த உலகத்தை வந்து பரிபாலித்து கொண்டிருக்கிறது. நாம் தான் வந்து அன்னையை சுற்றி அதாவது இருக்கிறோம். அன்னையை வந்து நம்மை கவனித்து கொண்டு தான் இருக்கிறார். இதுக்கு நான் சொன்ன பரிகாரம், நீங்கள் எதுவும் கொடுக்கல, ஜாதகம் கொடுக்கல, ஒன்றும் பண்ணலைன்னா பரவாயில்ல, பொண்ணுடைய நட்சத்திரம் என்னன்னு கேட்டேன். பொண்ணுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்னு சொன்னாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தன்று ராஜ மாதங்கி என்று சொல்லப்படுகின்ற அம்பிகையாகப்பட்டவள் மதுரையிலே மீனாட்சி அம்மனாக கொலுவிற்றிருக்கின்றார். மதுரையிலே மீனாட்சி அம்மனாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அம்பிகையை உங்களுடைய பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று விடிகாலையில் முதல் தரிசனத்திற்கு கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் பால் அபிஷேகம் செய்துங்க. பால் அபிஷேகம் செஞ்சு அந்த மூக்கி மூக்குத்தி, அதாவது அம்பிகை போட்டிருக்கிற மூக்குத்தியினுடைய ஒளி கீற்று உங்களுடைய பெண்ணுடைய தேகத்தில் பட்டதுனாலே போதும். அதே போல் அடுத்ததாக சொக்கநாதரை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வாங்க. அடுத்து மாதத்திலேயே உங்களுடைய பெண் பூப்படைவார் அப்படின்னு. அதே போல் இவங்க விசாக நட்சத்திரத்தில் போய் வேண்டுதல் செய்கிறாங்க.
புனர்பூச நட்சத்திரத்தில் சரியாக பதினெட்டாவது நாள் இந்த பொண்ணு பூப்படைஞ்சது. இதில் என்ன அப்படின்னா, அம்பிகை வந்து எல்லா பக்கமும் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறார். நாம் ஒரு பொருளை வந்து நாம் எப்படி ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு நபராக இருந்தாலும் அவர்களை நாம் வந்து எப்படி பயன்படுத்துகிறோமோ அதன்படி தான் வந்து நமக்கு நல்லதும் தீயதும் கிடைக்கும். ராஜ மாதங்கியாக இருக்கக்கூடியவளிடம் போய் நமக்கு ஏற்படுகிற குறைகளை கூறி அழுதாலும் சரி, வேண்டிக் கொண்டாலும் சரி, அந்த அம்மா இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த பிரச்சனைகளால் எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாமல் இருந்தாலும் அந்த காரியத்திற்கு மிகச்சரியான முடிவை மதுரை மீனாட்சி அம்மன் நமக்கு வழிகாமிப்பாங்க. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்துட்டு இந்த பூப்படையாத பெண்கள் சொக்கநாதரிடம் வந்து முறையிட்டு இவங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமாக அடுத்து இப்போ நான் சொல்கிற பெண்ணுக்கெல்லாம் வந்து அடுத்து பதினெட்டு நாள்லேயே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து மிக அற்புதமான பலன்கள் வந்து மீனாட்சி அம்மன் கொடுத்தாங்க. குறைந்த வை பட்சம் மூன்று மாதத்திலே வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. நீங்கள் சென்று பாருங்கள். உங்களுடைய மனக்குறைகளையும் உடல் குறைகளையும் அம்மா மதுரை மீனாட்சி அம்மனிடம் ஒப்படைத்து நற்பேறு பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய் வாராகி.